அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இப்போ வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து நம்ம வந்து திடீர்னு வந்து புக் பண்ணுறோம். புக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வீட்டிலேயே மறந்து வச்சு விட்டு போகிறோம். அப்படி வீட்டிலேயே மறந்து வச்சுட்டு போயிட்டோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டோம், ட்ரெயினில் ஏறிட்டோம் அப்படின்னா எப்படி வந்து பயணிக்கிறது, டிடிஆர்லேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் எங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்களை போகலாம். இந்த வீடியோ எப்படி போடணும்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி போனால், நம்ம சப்ஸ்கிரைபர் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து இந்த டவுட் கேட்டிருந்தார். அந்த சப்ஸ்கிரைபரோட நேமை பார்த்துருவோம். அப்பாஸ் அலி அப்படிங்கிற சப்ஸ்கிரைபர் வந்து, அண்ணே டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அதை மறந்து வச்சுட்டு வீட்டில் போனால் நம்ம வந்து எப்படி பயணிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த அவருக்கு பதில் சொல்கிற விழா விதமாகவும் உங்களுக்கும் வந்து பதில் சொல்கிற விதமாகவும் இந்த வீடியோ போடுறேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகாமல் ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கிறேன்னு வச்சுக்கிடுவோமே. இந்த மாதிரி ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கிறேன்னு வச்சுக்கிடுவோமே. டிக்கெட் எடுக்கும்போது எல்லாமே டீட்டெயிலாம் கிடச்சிரும், நம்ம செல்லுக்கு மெசேஜ் வந்துடும். ஒருவேளை அந்த செல்லில் உள்ள மெசேஜும் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்கள் உங்கள்கிட்ட டிக்கெட்டே கையில் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு மட்டும் கையில் வச்சுடுங்க. உங்கள் ஆதார் கார்டு மட்டும் கையில் வச்சுட்டு ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயினில் ஏறி உட்காந்துருங்க. ஏறி உட்கார்ந்த உடனே டிடிஆர் வருவார். டிடிஆர் வந்த உடனே என்ன செய்வார்? டிக்கெட் டிக்கெட்னு தான் சொல்லுவார். அவர் ஃபஸ்ட்டு டிக்கெட்னு சொல்லுவார். இல்லைன்னா வந்து இந்த சீட்டில் யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சீட்டில் யாருப்பான்னு சொல்லுவார். அப்போ இந்த சீட்டில் நான் தான், என் பேர் தான், இந்த இந்தாங்க என்னோடய ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லி அவங்க உங்களோட ஆதார் கார்டு கொடுத்துருங்க. நீங்கள் புக் பண்ண நேம் சரவணனும் உங்கள் ஆதார் கார்டில் அதே சரவணன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் டிக்கெட் கேட்க மாட்டார். ஓகே சரி ஓகே டிக் போட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் நீங்கள் ஆதார் கார்டில் வேறு நேம் இருந்துச்சு, டிக்கெட்டில் வந்து வேறு நேம் இருந்து அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை ஃபைன் போட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கரெக்டான நேம் கொடுத்துட்டு நீங்கள் டிக்கெட்டை மறந்து வச்சுட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆதார் கார்டை வச்சு பயணம் செஞ்சிடலாம். ஆனால் இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்தீங்க, அதாவது ரயில்வே ஸ்டேஷன் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா நிறைய கூட்டத்தில் வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கிறீங்க. அப்படி டிக்கெட் எடுக்கும்போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்லிப் தருவாங்க. டிக்கெட்டு ஒரு திக்னஸான பேப்பர் அட்டை தருவாங்க. இந்த மாதிரி ஸ்லிப்பை நீங்கள் வந்து வீட்டில் மறந்து வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து வேறு வழியே இல்லை, யாராவது எடுத்துக்கொண்டு தர வைக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா? அப்படி இல்லாமல் நம்ம வந்து இந்த டிக்கெட்டை ஃபோட்டோ காமிச்சோ எப்படியோ பயணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்போ ஆன்லைனில் எடுத்த டிக்கெட்டுக்கும் கவுண்டரில் எடுத்த டிக்கெட்டுக்கும் இதுதான் வித்தியாசம். ஆன்லைனில் எடுத்த டிக்கெட்டை நீங்கள் வந்து டிக்கெட் இல்லாமலேயே வந்து பயணம் செய்யலாம். ஆனால் கவுண்டரில் எடுத்த டிக்கெட்டை டிக்கெட் கையில் இருந்தால் மட்டும்தான் பயணம் செய்ய முடியும். ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். இந்த அப்பாஸ் அலி அப்படிங்கிறவங்களுக்கு மிக்க நன்றி. Okay, thank you.